ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பத்தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். கமலி, கமலி, எங்கே உன்னை நேற்று பூராவும் ஆளையே காணோமே, எங்கே போனே? உன் வீடும் பூட்டி இருந்ததே, கேட்டாள் தோழி கலா. ஓ, அதுவா கலா, நேற்று யுகாதி பண்டிகை. எங்க அண்ணனுக்கு போன மாதம் தானே கல்யாணம் ஆனது. இது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் யுகாதி. அதான் எங்கள் அம்மாவால் முன்பு மாதிரி எல்லா வேலைகளும் செய்ய முடிவது இல்லை. அப்பா வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆகிவிட்டார். நான் தான் வீட்டில் இருந்த வரைக்கும் எல்லா வேலைகளும் பண்டிகை விழாக்களுக்கு செய்து கொண்டு இருந்தேன். எனக்கும் இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வருடம் ஆகிவிட்டது கலா. சமையலுக்கு சரோஜாக்கா வர்றாங்க என்றாலும் அவங்களுக்கு முறைப்படி எதுவும் செய்ய தெரியாது கலா. அதான் நானும் என் கணவரும் நேற்று லீவு என்பதால் காலையிலேயே குளிச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோம். காலை யுகாதி மாங்காய் பச்சடி, போலி, பொங்கல், வடை, சட்னி, சாம்பார் எல்லாம் செய்து சாமிக்கு படைத்து பூஜை செய்தோம் கலா. பிறகு அருகிலுள்ள ஏழை மக்களுக்கு பொங்கல், வடை, சாம்பார், சட்னி பார்சல் செய்து சரோஜாக்காவும் நானும் எடுத்து சென்று கொடுத்துவிட்டு வந்தோம். பிறகு நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம். மதியம் ரசம் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம் பொரித்தேன் கலா. சாம்பார் காலையிலேயே மதியத்துக்கும் சேர்த்து சமைத்து விட்டேன் கலா. சரோஜாக்காவும் அவள் கணவர் சங்கர், மகன் சதீஷ் எல்லாரும் காலை மதியம் எங்கள் அம்மா வீட்டில்தான் வந்து சாப்பிட்டனர். இரவு மீதமிருந்த சாதத்தில் சாம்பார் போட்டு பிசைந்து ஆளுக்கு ஒரு உருண்டை சாதமும் அதன் மேல் உருளைக்கிழங்கும் வைத்து அம்மா கொடுத்தாங்க. பிறகு ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டோம். அதுவே வயிறு நிறைந்து விட்டது. இரவு நாங்கள் வீடு திரும்ப 10 மணி ஆகிவிட்டது கலா என்றாள் கமலி. ஓஹோ, அப்படியா என்றாள் கலா. சரி கமலி, யுகாதி பண்டிகை என்றால் என்ன தெரியுமா உனக்கு கேட்டாள் கலா. ஏதோ எனக்கு தெரிந்த அளவு சொல்கிறேன், கேள் கலா என்றாள் கமலி. நேற்று யுகாதி பண்டிகை. யுகாதி என்றால் புதிய யுகத்தின் ஆரம்பம் என்று பொருள். இது வசந்த காலத்தின் வருகையை குறிக்கின்றது. இதனால் தான் இப்பண்டிகை மேலும் முக்கியத்துவம் பெறுகின்றது. பொதுவாக யுகாதி பண்டிகை மார்ச் மாத இறுதியில் அல்லது ஏப்ரல் மாத தொடக்கத்தில்தான் வரும். யுகாதி காலம் காலமாக கொண்டாடப்படும் பாரம்பரியம் மிக்க பண்டிகையாகும். யுகாதி அன்று வீட்டின் வாசல் தெளித்து வண்ணமயமான ரங்கோலி கோலங்களை போடுகின்றார்கள். வீட்டு கதவுகளில் மாவிலை தோரணங்களால் அலங்கரிக்கின்றார்கள். ஏழை எளியவர்களுக்கு உணவு, ஆடைகள் தானம் செய்கிறார்கள். நண்பர்களுக்கெல்லாம் பரிசு வழங்குகின்றார்கள். யுகாதியின் சிறப்பு உணவே பச்சடிதான். இந்த பச்சடி தயாரிக்க புதிய புளியை கெட்டியாக கரைத்து வடிகட்டி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அதில் மாங்காயை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போடுவார்கள். பிறகு புது வெல்லம் பொடி செய்து சிறிது மிளகாய் பொடி சேர்ப்பார்கள். வேப்பம் பூக்களையும் சேர்ப்பார்கள். கொஞ்சமாக உப்பு, அதாவது டேபிள் சால்ட் சேர்ப்பார்கள். இதெல்லாம் நன்றாக பிசைந்து கலந்து கடவுளுக்கு சாமிக்கு நைவேத்தியம் செய்வார்கள். இதில் 6 சுவைகளும் இருக்கும். அதாவது வாழ்க்கையில் இன்பம், துன்பம், ஏற்றத்தாழ்வுகள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் சேர்ந்து வருவதுதான் வாழ்க்கை என்பதை நமக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த பச்சடி செய்து சுவாமிக்கு படைக்கின்றார்கள்.
யுகாதி அன்றுதான் பிரம்மதேவன் உலகத்தை சிருஷ்டித்த நாள் என்றும் சொல்கின்றார்கள். ஸ்ரீ ராமபிரான் சீதாதேவியை மீட்டு அயோத்திக்கு திரும்ப அழைத்து வந்த நாளும் யுகாதி பண்டிகை என்றுதான் என்று கருதப்படுகின்றது கலா என்றாள் கமலி. இந்த யுகாதி பண்டிகை தமிழ் பேசாத மக்கள்தான் பெரும்பாலும் கொண்டாடுகின்றார்கள். தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மராத்தி போன்ற மொழிகள் பேசுபவர்கள் எல்லாம் இந்த பண்டிகை யுகாதி பண்டிகை கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னாள் கமலி. ஆமாம் கமலி, நாம் தான் தமிழ் வருட பிறப்பு கொண்டாடுகிறோமே கமலி என்றாள் கலா. ஆமாம் கலா, அதை போலதான் இது அவங்களுக்கு தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது யுகாதி பண்டிகை என்று சொல்கிறார்கள் கலா என்றாள் கமலி. பரவாயில்லையே கமலி, யுகாதி பண்டிகை பற்றி நீ இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கியே, சந்தோஷமாக இருக்கு. பலருக்கு எது கேட்டாலும் எனக்கு தெரியாது என்று சொல்லிடுவாங்க கமலி என்றாள் கலா. அதில் என்ன, எல்லா விஷயமும் தெரிஞ்சு வைத்துக் கொள்வதுதானே நல்லது கலா என்றாள் கமலி. இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.